அனைத்து சான்றோர்களுக்கும் வணக்கம். இன்று ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களால் எழுதப்பட்ட துணை எழுத்து புத்தகத்தில் நம்ம அத்தியாயம் நான்கை பற்றி படிக்க போகிறோம். கல்லில் உறைந்த புன்னகை இந்த அத்தியாயத்துக்கு ஆசிரியர் இட்ட பெயர். இதில் ஒரு நாளை பற்றி யோசிக்கிறாரு. ஒரு நாள்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு இருபத்தி நாலு நாணயங்கள் கிடைக்கிது. இதை நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு விருப்பமானபடி செலவழிக்கிறோம். இரவு திரும்பி பார்க்கும்போது காசை செலவழிச்சிருப்போம், இல்லை விரயமாக்கியிருப்போம், இன்னும் என்ன செய்யுதுன்னே தெரியாமல் சிதற விட்டுருப்போம். மறுநாள் காலை எந்திரிக்கிறோம், மறுபடியும் இதே இருபத்தி நாலு நாணயங்கள் நமக்கு கிடைக்கிது. மறுபடியும் அதே விளையாட்டு. இந்த உலகத்திலேயே முடிவற்ற இந்த விளையாட்டை போல் வேற எதுவும் விளையாட்டு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு இந்த அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு சுவாரஸ்யம் கூட சொல்லியிருக்காரு. இப்போ நாளை வந்து நம்ம மணிக்கணக்கில் கணக்கிடுறோம், வாட்சு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம், கடிகாரம்லாம் நம்ம வீட்டில் இருக்குது. ஆனால் முன்னாடி காலத்தில் பூமியும் சூரியனையும் வச்சு தான் அப்படி வனவிலங்குகள் விரிச்சோம், மலர் மலர்றது, இதெல்லாம் வச்சு தான் காலத்தை பிரிச்சிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியில் ஒரு வழக்கம் இருக்காம். என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஊரை சுற்றி ஓடிக்கிட்டே இருப்பானாம். நைட்டு ஒரு பக பகல் முடிஞ்சு நைட்டு வரும் பொழுது இன்னொருத்தன் வந்து அந்த அவன் அவன் விட்ட இடத்துலேருந்து மறுபடியும் ப பந்தத்தை பிடிச்சிட்டு தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு ஓட ஆரம்பிப்பானாம். இப்படியே ஓடிட்டே இருப்பாங்களாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவன் எத்தனை முறை ஓடி வரானோ அத்தனை மணி நேரம் ஆயிடுக்குன்னு அர்த்தமா. அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, என்னென்னா ஓடுறதை நிறுத்திட்டா உலகம் நின்றுன்னு. அதனால் தலைமுறை தலைமுறையாக இப்படி பகல்ல இரவையும் மாற்றி மாற்றி யாரோ ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களாம். இந்த வழக்கம் இன்னுக்கும் இருக்குது அப்படின்னு ஆசிரியர் பதிவு செய்கிறாரு. இப்படி இந்த அத்தியாயம் முழுமையும் ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களை நம்மளோட பகிர்ந்திருக்கிறாரு நம்ம ஆசிரியர். சரி, நம்ம நேராக அத்தியாயத்தை வாசிக்க ஆரம்பிக்கலாமா? அத்தியாயம் நான்கு, கல்லில் உறைந்த புன்னகை. ஒரு நாள் உதிர்ந்து எங்கே போய் விழுகிறது? நேற்று சந்தோஷமும் களிப்பும் தந்த நாள் எந்த தரையில் வீழ்ந்து கிடக்கிறது? மரத்திலிருந்து உதிர்ந்துவிட்ட இலைகளை கூட்டி அள்ளுவது போல நம் கடந்த காலத்தின் நாட்களை அள்ளிக்கொள்ள முடியுமா? ஒரு நாள் என்பது மிக ஆச்சரியமாயிருக்கிறது. வாழ்வை நாட்களில் கணக்கிடும் முறையை அறிமுகப்படுத்தியது யார்? குகை மனிதன் வாழ்வை நாட்களின் வழியே கணக்கிடவில்லை. நாட்களை அறிந்து கொள்வதற்கு சுற்றியுள்ள வன விருட்சங்களை, ஆகாசத்தை பார்த்து கொண்டே இருந்தான். அவனது கடிகாரம் சூரியனும் பூமியும் தான். பூமி ஒருமுறை சுற்றி வரும்போது மரங்கள் பூக்க துவங்கி விடுகின்றன. இன்னொரு சுற்றில் இலைகள் உதிர்ந்து விடுகின்றன. ஆகாசத்தில் இருந்து மழை பெய்கிறது. நட்சத்திரங்கள் நகர்ந்து போகின்றன. இந்த இரண்டு கடிகாரங்கள்தான் வாழ்வை அவனுக்கு பிரிப்பதற்கு உதவியாக இருந்திருக்கின்றன. இப்போதும் ஆப்பிரிக்க பழங்குடி ஒன்றில் ஒரு வழக்கம் இருக்கிறது. ஒரு வன கிராமத்தில் ஒருவன் தனது ஊரை சுற்றி கொண்டிருக்கிறான். அவன் எத்தனை முறை ஊரை சுற்றி வந்தான் என்பதை வைத்துத்தான் எத்தனை மணி என்று கணக்கிடுகிறார்கள். பகலில் ஓடியவன் மாலையில் நின்று கொள்ள, விட்ட இடத்திலிருந்து தீப்பந்தத்தோடு இன்னொருவன் இரவில் ஓடுகிறான்.
இப்படி தலைமுறை தலைமுறையாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓடுவது நின்றுவிட்டால் உலகம் முடிந்துவிடும் என்ற பயம் இருப்பதால் இன்று வரை அவர்களின் ஓட்டம் நிற்கவே இல்லை. நாட்களை பற்றி நினைக்கும் போது ஊழிக்காலத்தின் முடிவில் நாட்கள் யாவும் ஒடுங்கிப் போய் ஒரே ஒரு நீண்ட நாள் இருக்கும் என்றும், அன்று பிரளயத்தின் கடுமையேறி தண்ணீர் சீற்றம் கொண்டு யாவையும் விழுங்கிவிடும் என்றும், அந்த பிரளய வெள்ளத்தில் ஆலிலையொன்று சலனமற்று மிதந்து செல்லும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. பிரளயத்தின் கடுமையை விடவும் ஆலிலையின் சலனமற்ற நகர்வு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. வாழ்வைப் போல காற்றில் வினோத நடனங்கள் புரியும் இலைகளை பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இலையை பிடிக்கும்போது நடனம் மட்டும் எங்கோ ஒளிந்து கொள்கிறது என்ற தேவதச்சனின் கவிதையை வாசிக்கும்போது நம்மை சுற்றிய உலகம் நம்மோடு கைகோத்து ஆடும் நடனமும் அதற்குள்ளாக கை நழுவி போகும் ஒரு அரூப நிலையையும் உணர முடிகிறது. நாட்களின் மகத்துவத்தை அறியத் துவங்கும்போது அதன் விஸ்தாரணம் நமக்கு புலப்படத் துவங்குகிறது. பிரம்மாண்டம் தோற்றத்தால் மட்டும் உருவாவதில்லை. சலிக்காமல் உலகை தன் நுண்கால்களால் கடந்துவிட முயற்சிப்பதால் சில நேரங்களில் யானையை விடவும் நத்தை பிரம்மாண்டமானதாக இருக்கிறது. நிஜத்தில் பிரம்மாண்டத்தின் பேரமைதியில் நம்மை ஒப்படைத்தவர்களாக இருக்கவே நாம் விரும்புகிறோம். பள்ளத்தாக்கை கடக்கும் பொழுது பார்த்திருந்தால் தெரியும், அங்கே பெரிய பெரிய பாறைகள் கூட சிறிய விதையைப் போல ஒடுங்கி கிடக்கும். நீர்வீழ்ச்சியின் முன்பாக நம் சப்தம் எழும்பாது. பிரம்மாண்டத்தின் முன் நிற்கும்போது மனம் கொடியிலிருந்த ஈரத்துணி நழுவி விழுவதைப் போல மெதுவாக நழுவி விழுகிறது. ஒரு மழை காலத்தில் சிரவண பெலகோலாவில் இருக்கும் பாகுபலி என்கிற கோமதீஸ்வரரின் பிரம்மாண்டமான திருவுருவை காணச் சென்றிருந்தேன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள சிரவண பெலகோலா குன்றுகள் நிரம்பிய பகுதி. ஒரு குன்றில் பாகுபலியின் உயர்ந்த உருவம் இருக்கிறது. மழைக்காலம் என்பதால் வழியெல்லாம் சாரல். லேசான ஈரக்காற்றுடன் குன்றின் மீது ஏறும்போது பாகுபலியின் நெடுதுயர்ந்த தோற்றம், முகத்தில் மெலிதான புன்னகை ஒளிந்திருப்பது போன்றதொரு சாந்த நிலை, அகன்ற பாதங்கள், இலைகள் படர்ந்து கொடியேறி சுற்றிய கால்கள், நிர்வாண சொரூபம். இரவில் பெய்த மழையினால்தானோ என்னவோ அந்த குன்றின் மீதே நிசப்தம் நிரம்பியிருந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கர்நாடக மாநிலமெங்கும் வளர்ந்திருந்த சமண மதத்தின் சாட்சியாக நிற்கிறது இந்த சமண திருவுருவம். ஒன்றிரண்டு பயணிகளைத் தவிர யாருமில்லாத அதிகாலையில் வானம் மூடியிருந்தது. சிலையின் காலடியில் அமர்ந்தபோது அதன் அகன்ற பாதங்கள் ஈரமேறி இருந்தன. கண்களை மூடிக்கொண்டிருந்தேன். சாந்தம் மனதில் மெல்ல சொட்டி சொட்டி நிரம்புகிறது. கண்களை திறந்து பிரம்மாண்டமான திருவுருவை காண்பதை விடவும் அதன் பாதங்களின் அருகே கண்களை மூடிக்கொண்டிருப்பதே போதுமானதாக இருக்கிறது. கால்களை சுற்றி ஏறும் அந்த இலைகளை அப்போதுதான் பார்த்தேன்.
அவரது இடது காலின் மீதேறி நீள்கிறது ஒரு கொடி. அதில் சலனமற்ற இலைகள். அந்த இலைகள் குன்றின் உயரத்தில் இருந்த போதும் அசையவில்லை. கல்லில் அடித்த சிற்ப வேலை என்ற போதும் அது பச்சை அடர்ந்த இலையைப் போலவே புதிதாக இருக்கிறது. அசைவில்லாத இலை போல மனது வேண்டியிருப்பதைத்தான் அது காட்டுகிறதோ? தமிழின் காப்பியங்களும் இலக்கண நூல்களும் அகராதியும் சமணர்கள் தமிழுக்கு தந்த பெரும் செல்வங்கள். சமணம் வாழ்வை மிகவும் எளிமையானதாக மாற்றுகிறது. அன்பையும் தூய்மையையும் பகிர்ந்து வாழும் தன்மையையும் முன்வைக்கிறது. பாகுபலியின் பிரம்மாண்டத்தின் முன்பாக நாம் உணர்வதெல்லாம் பேரமைதியைத்தான். கர்நாடகாவில் மட்டுமல்லாது தமிழகத்தின் சமண மலைகளாக அறியப்படும் மதுரையை சுற்றிய எட்டு சமண குன்றுகளின் மீதேறி சென்றிருக்கிறேன். அந்த குன்றுகளில் சமண துறவிகளின் படுக்கைகளும் அவர்கள் மாணவர்களுக்கு கற்பித்த பள்ளிகளும் இடிபாடுகளுடன் உள்ளன. கல்விக்கூடத்திற்கு பள்ளி என பெயர் வந்ததே சமண மதத்திலிருந்துதான். மதுரையை சுற்றிய பகுதிகளில் மலைகளில் குகைகளில் எண்ணாயிரம் சமணர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறது தமிழக வரலாறு. மதுரையை அடுத்த பெருமாள் மலையில் திருத்தக்கத்தேவர் தமது சீவக சிந்தாமணியை அரங்கேற்றினார் என்றொரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மலையின் உயரத்திலிருந்து தெற்காக இன்னொரு மலை தெரிகிறது. அது கீழக்குடியின் மலை. அதன் மீதும் சமண திருவுருவங்கள் இருக்கின்றன. கீழக்குயில்குடி மலையில் ஏறும்போது இரவாகி இருந்தது. சிறிய கல்படிகளின் வழியே மலையேறும்போது மதுரை மாநகரம் தொலைவிலிருந்து மெல்ல வெளிப்பட்டு சிறிய திட்டாகத் தெரிகிறது. படியேறும் இடத்திலிருந்த பெரிய ஆலமரம் இப்போது சிறிய புதர்ச்செடி போல தரையோடு ஒட்டிக்கொண்டு தெரிகிறது. நிலா ஒளிர்ந்த நாளாக இருந்ததால் பாறையில் தண்ணீர் ஓடுவது போல ஒளி கசிந்தோடிக் கொண்டிருக்கிறது. மலை உச்சியிலிருந்த தீர்த்தங்கரர் திருவுருத்தருகே உட்கார்ந்து கொண்டோம். விடியும்போது சாலையின் மென்னொளி பரவத் துவங்கியது. சமணர்களின் நிசப்தத்தைப் போல ஆழ்ந்த மௌனத்துடன் விடிகாலை படர்ந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் துவங்கிவிட்டதால் மலையை விட்டு கீழே இறங்கினோம். ஒவ்வொரு நாள் உதிரும் போதும் அது தனது சுவடுகளை நம் உடலில், சுற்றியுள்ள இயற்கையில், நதியில், காற்றில், ஆகாசத்தில் விட்டுப்போகிறது என்பது புரிந்தது. புல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று ஒரு ஜென் வாசகம் இருக்கிறது. இந்த ஒரு வரியில் ஒவ்வொரு நிமிஷமும் புல் வளர்ந்து கொண்டே இருப்பது பதிவாகியுள்ளது. புத்தரும் இதைத்தான் சொல்கிறார். உலகில் தீப்பற்றி எரியாத இடமே இல்லை என்று கூறுகிறார். பாருங்கள், ஒவ்வொரு பொருளும் நம் கண்ணுக்கு புலனாகாத ஒரு நெருப்பு பற்றி எரிய கொஞ்சம் கொஞ்சமாக சிதைவை நோக்கி போய்க்கொண்டே இருக்கிறது. உலகத்தில் உள்ள எந்த பொருளும் சாஸ்வதமானது இல்லை. மாறாக அது தன் இருப்பை தக்க வைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறது. அணையாத அந்த நெருப்பை நீங்கள் காண முடியுமானால் உங்களுக்கு இந்த உலகியல் காட்சிகளின் உண்மை தெரியும் என்கிறார்.
மலையாள எழுத்தாளர் வைக்கம் முகமது பஷீர் ஒருமுறை குறிப்பிட்டிருந்தார், அல்லாவின் கஜானாவில் எண்ணிக்கையற்ற நாட்கள் குவிந்து கிடக்கின்றன. அவர் என் தேவைக்கும் மேலாக நாட்களை வாரி வழங்கியிருக்கிறார். அவரது கருணை மிகப்பெரியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு நாணயங்கள் என ஒரு நாள் உங்களுக்கு தரப்படுகிறது. உங்களுக்கு விருப்பமானபடி செலவழிக்க துவங்குகிறீர்கள். இரவு திரும்பும்போது கையில் இருந்த காசை செலவழித்தோ விரயமாக்கியோ செய்வதறியாமல் சிதறியபடியோ வீடு திரும்புகிறோம். மறுநாள் காலை திரும்பவும் படுக்கையில் கண்விழிக்கும்போது படுக்கையடியில் அதே இருபத்தி நான்கு நாணயங்கள், அதே விளையாட்டு. முடிவற்ற இந்த விளையாட்டை விட உலகில் நீண்ட காலம் தொடர்ந்து நடந்து வரும் விளையாட்டு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது என்று முடிக்கிறார் இந்த அத்தியாயத்தை நமது ஆசிரியர். ஒரு நாளுடைய முக்கியத்துவம் நமக்கு இந்த அத்தியாயத்தை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு தங்க நாணயம் போல் நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அதை கண்டிப்பாக விரயமாக்க மாட்டோம் இல்லையா? யோசிப்போம், இன்னும் வாசிப்போம். நன்றி நண்பர்களே.